ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 53. சாவித்திரியோட இறந்த கணவரை மீண்டும் உயிர் பெற செய்து ஒரு விதவைக்கு சுமங்கலி பாக்கியத்தை கொடுத்த நம்மளோட நரசிம்ம சரஸ்வதியோட அந்த அதிசயம், விந்தை சக்தி நாலாபுறமும் பரவுது. கந்தர்வபுரத்தையும் தாண்டி நாலாபுறமும் பரவி கொண்டிருக்கிறது. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம் போன பதிவில். இன்னைக்கு தொடர்ந்து நாமதாரகன் சித்த முனிவர்கிட்ட கேட்குறாரு, ஐயா, அறியாமை என்ற இருளில் இருந்த என்னை அறிவு என்ற விளக்கை ஏற்றி அதனின் ஒளியினால் என் அறியாமையை நீங்கள் போக்கினீர்கள். மேலும் என்ன நடந்தது என்று சொல்லுங்கள் என்று தாழ்மையோடு வேண்டி கேட்கிறாரு நாமதாரகன். அதற்கு சித்தமுனிவர் சொல்றாரு, மகனே, குருவின் லீலைகளை முழுமையாக யாராலும் சொல்ல முடியாது. அதில் சிலவற்றை கூறுகிறேன்னு சொல்லிட்டு மீண்டும் சில கதைகளை ரொம்ப ஆர்வமாக அவரும் பக்தியோட கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு குருவோட லீலைகளை நாமதாரகனுக்கு சொல்கிறாரு. நம்மளும் நாமதாரகனோட சேர்ந்து மேலும் என்ன நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கானகாபுரத்தில் வைதீக பிராமணர் ஒருவர் இருந்தார். அவர் பிச்சையுடன் திருப்தியாக வாழ்ந்து கொண்டிருந்தார். கானகாபுரத்தில் இருக்கிற ஒரு பிராமணர் பிச்சையை எடுத்து மட்டும்தான் வந்து வாழ்ந்தார். எந்த காரணம் கொண்டும் பிறர் வீட்டில் சாப்பிடுவது இல்லை. அதாவது பிச்சையை எடுத்து சாப்பிடுவார், ஆனால் பிறர் வீட்டுக்கோ இல்லை விருந்து நிகழ்ச்சிகளுக்கோ சென்று அந்த பிரம்மாண்டமான அன்னதான நிகழ்ச்சிகள், அப்புறம் விருந்து உபச்சாரம், இதுக்கெல்லாம் போய் கலந்துக்க மாட்டார். எளிமையான பிச்சையை மட்டும் எடுத்து வாழ்வார். அந்த மாதிரி அவர் திருப்தியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார். ஆனால் அவரோட மனைவிக்கு இதனால் திருப்தி இல்லை. என்னென்னா, ஊர்களெல்லாம் நடக்கும் மிகப்பெரிய பணக்காரர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பிராமணர்களை கூப்பிட்டு மரியாதை செலுத்தி காசு, தங்கம், பணம் அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. ட்ரெஸ்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்து அவங்கள மரியாதை செலுத்தி அறுசுவை உணர்வோடு கூடிய விருந்தும் கொடுப்பாங்க. ஆனால் இது எல்லாம் இவருக்கு பிடிக்காது, இந்த பிராமணருக்கு. அந்த மாதிரி விருந்து நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போக மாட்டார். யார் கொடுக்கறதையும் சும்மாவும் வாங்கிக்க மாட்டார். எளிமையான பிச்சையை மட்டும் வாங்கி சாப்பிடுவார். இதுதான் இவரோட பழக்கம்.
ஆனால் அவரோட மனைவிக்கு இதில் கொஞ்சம் நாட்டம் இல்லை. நம்மளும் மற்ற பிராமணர்கள் போல் இந்த மாதிரி விருந்து உபதேச நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா நமக்கும் இந்த மாதிரி காசு பணம்லாம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், அப்புறம் அந்த துணிமணிகள்லாம் கிடைக்கும், அறுசுவை உணர்வு கிடைக்கும். ஆனால் இவர் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு வந்து கொஞ்சம் வருத்தம் அவரோட கணவர் மேல். இப்படி ஒரு நாள் இருக்கும்போது ஒரு நாள் வந்து அங்கே வந்து அந்த ஊரில் ஒரு செல்வந்த பிராமணர் ஒருவர் என்ன பண்ணுறார், அந்த ஊரில் இருக்கும் பிராமண தம்பதிகள் எல்லோரையும் பிராமண தம்பதிகளாக வந்து இன்வைட் பண்ணுறார். தம்பதிகள் மட்டும், அதாவது தனித்தனியாக வரக்கூடாது, கணவன் மனைவியாக சேர்ந்து வரணும். அப்படி வர பிராமணர்களுக்கு மிகப்பெரிய விருந்து உபதேச நிகழ்ச்சிகளுக்கு வந்து ரெடி பண்ணுறாரு. அங்கே வரவங்களுக்கெலாம் வந்து காசு பணம் ட்ரெஸ்ஸு அறுசுவை உணர்வோடு கூடிய வந்து விருந்து இது எல்லாம் வந்து கொடுப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவை ரெடி பண்ணுறாரு. அங்கே போகணுன்னு இவளுக்கு வந்து ஆசை, இந்த பிராமணரோட மனைவிக்கு. ஆனால் தன்னோட கணவருக்கு வந்து விருப்பம் இல்லாதனால கொஞ்சம் வருத்தப்பட்டு அவர்கிட்ட போய் கேட்குறா, வாங்க போயிட்டு வரலாம், நம்ம போனோம்னா மற்ற பிராமணர்கள் மாதிரி நமக்கும் அங்கே கிடைக்கிற பரிசு பொருட்கள்லாம் கிடைக்கும், மேலும் அறுசுவை உணவும் வந்து உண்ணலாம், எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி நம்ம வந்து பிச்சை எடுத்து சரியில்லாத உணவுகளை மட்டும் சாப்பிட்றது அப்படின்னு அவன் திருப்தி இல்லாமல் கேட்குறான், ஆசையோடு கேட்குறா போகலான்னு. அதற்கு அந்த பிராமணர் சொல்கிறாரு, எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, நான் வந்து வரணுங்கிறது வந்து விரும்பலை, உனக்கு அப்படி ஒரு ஆசை இருந்தால் நீ போயிட்டு வான்னு சொல்கிறாரு. அப்பொழுது அவரோட மனைவி என்ன பண்ணுறா, அந்த செல்வந்தன் அந்த அந்த பணக்கார பிராமணர்கிட்ட போய் கேட்குறா அவ, நான் மட்டும் வரலாமா அப்படின்னு. அதற்கு அந்த செல்வந்தர் சொல்கிறாரு, இல்லைம்மா நீங்கள் மட்டும் தனியாக வர முடியாது, உங்களோட கணவரோட வேணால் சேர்ந்து வாங்க, அந்த மாதிரி தான் நான் வந்து எல்லாருக்கும் இன்றைக்கி வந்து அன்னதானம் இந்த பூஜையெல்லாம் வந்து பண்ண போகிறேன், எல்லாருக்கும் சாப்பாடு வந்து கொடுக்க போகிறேன், அந்த மாதிரி தம்பதிகளை வைத்து தான் இன்றைக்கி விழாவே நடக்க போகுது, அதனால் நீங்கள் மட்டும் தனியாக வந்தீங்கன்னா நல்லா இருக்காது, அதனால் உங்களோட கணவரையும் கூட்டிகிட்டு வாங்க, பரிசு பொருட்களை வாங்கிக்கோங்க, விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு நல்லா வயிறு நிறைய சாப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் மட்டும் தனியாக வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இவ அதை கேட்ட இவளுக்கு வந்து மிகப்பெரிய வேதனை அடைந்து இவ என்ன பண்ணுறா, சுவாமிகளை தேடி போகிறான். நரசிம்ம சரஸ்வதிகிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் சொல்லி வருத்தப்படுறான், என்னோட கணவருக்கு வந்து இந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் வரமாட்டேங்கிறாரு, சிறப்பான அன்னதான நிகழ்ச்சிகளுக்கு வரமாட்டேங்கிறாரு, யார் வீட்லையாவது விசேஷம்னா கூப்பிட்றாங்க, அங்கே வந்து விருந்து சாப்பிட வந்து போக மாட்டேங்கிறாரு, சாதாரண பிச்சையை எடுத்து தான் சாப்பிட்றாரு, அதனால் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, நீங்கள் தான் அவரோட மனதை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் என்ன பண்ணுறாரு, சரிம்மா நீ உன்னோட கணவனை இங்கே கூட்டிகிட்டு வான்னு கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு. அவளும் வந்து கூட்டிகிட்டு வரா.
கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா அவரோட கணவன்கிட்ட வந்து சொல்கிறாரு, நீ வந்து உன்னோட மனைவியோட ஆசையை வந்து நிறைவேற்றி வை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சுவாமியே சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு பிடிக்கலைன்னா கூட சுவாமி சொன்னதுக்காக தன்னோட மனைவியோட ஆசையை நிறைவேற்றுவதற்காக தன்னோட மனைவியோடு சேர்ந்து அந்த செல்வந்தர் வீட்டுக்கு வந்து போகிறாரு. அங்கே நடக்கிற அந்த விருந்து உபதேச நிகழ்ச்சிகளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து விருப்பம் இல்லை. ஆனால் குருவோட ஆணையை மீறுவது தவறு என்று அவருக்கு தெரியும். நாங்கள் போகிறதுக்கு வந்து விருப்பம் கிடையாது இவருக்கு. ஆனால் குருவோட பேச்சை மீறுவது தவறு. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட மனைவியை கூட்டிக் கொண்டு அங்கே வந்து போகிறாரு. அங்கே எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. எல்லோருக்கும் சாப்பாடு பரிமாறப்பட்டது. அந்த நேரத்தில் இவரோட கண்களுக்கு, அந்த பிராமணரோட மனைவியோட கண்களுக்கு வந்து தெரியுது. எப்படி தெரியுதுன்னா, நாய் பன்றிகள்லாம் வந்து இலையில் இருக்கும் சாப்பாடை சாப்பிடுவது போல் தென்பட்டது. அவளுக்கு வந்து கண்ணில் வந்து தென்படுது, நாய் பன்றியெல்லாம் வந்து அங்கே இருக்கிற சாப்பாட்டெலாம் சாப்பிட்ற மாதிரி. அவள் இதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு நாய் பந்தியின் ஓரமாக வெளியே சென்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது என்னது, அந்த பந்தி நடக்கிற இடம், அதாவது சாப்பாடு பரிமாறப்படுகிற இடம் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும்ல. அங்கே வந்து என்ன பண்ணுது, ஒரு நாய் வந்து நடந்து போகுது. இது எல்லாத்தையும் கவனிக்கிறாவ. அப்பொழுது பன்றிகள் வந்து சாப்பிடுது. இது எல்லாம் நாய் பன்றிகள் எல்லாம் அங்கே வந்துட்டுருக்கு, சுற்றிக்கிட்டு இருக்கு, சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த இடமே வந்து கொஞ்சம் கலைபுரமாக இருக்குது, சுத்தம் இல்லாமல் இருக்குது. இது எங்களை அவமானம் செய்தது போல் ஆகிறது என்று உணர்ந்து கூச்சலிட்டாள் அவள். அவள் என்ன பண்ணுறான், அதை பார்த்துட்டு அவமானம் தாங்க முடியாமல் கத்துறா, இது எங்களை வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. இதை பார்த்த அவள் கணவன் எழுந்து, நான் இங்கே வர மறுத்தாலும் இங்கே கூட்டி வந்து அசிங்கப்படுத்தி விட்டாய் என்று கூறி அவளுடன் நரசிம்ம சரஸ்வதியிடம் சென்றான். அப்பொழுது அந்த பிராமணன் என்ன பண்ணுறான், நான் இங்கே வரமாட்டேன்னு சொன்னேன், நீ தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து அசிங்கப்படுத்திட்ட அப்படின்னு தன்னோட மனைவியை கூட்டிக் கொண்டு சுவாமியை பார்க்க வந்து செல்கிறான். அப்பொழுது சுவாமியை பார்த்த அவளது மனைவி, அந்த பிராமணரோட மனைவி, அங்கே நடந்ததெல்லாம் சொல்லி, என்னை மன்னித்திருங்க, நான் வந்து அவமானப்பட்டது இல்லாமல் என்னோட கணவரையும் சேர்த்து அவமானப்பட செய்துட்டேன், மிகப்பெரிய பாவம் செய்துட்டேன் சாமி, என்னை வந்து மன்னிப்பு கொடுங்க எனக்கு ஐயா. அது அப்புறம் சுவாமி சொல்கிறாரு, ஐயா, அந்த பிராமணரை பார்த்து, உன் மனைவி செய்த தவறை தெரிந்து கொண்டு திருந்தி விட்டாள், ஆகையால் நீ அவளை மன்னித்து விடு. ஆனால் எப்பொழுதாவது யாருக்காவது தெய்வ பித்ரு காரியங்கள் விருந்தினர் கிடைக்காமல் இருக்கும் பொழுது அங்கே விருந்திற்கு சென்று சாப்பிடுவது தவறில்லை. சுவாமி அவருக்கு வந்து கொஞ்சம் அறிவுரையும் கூப்பிட்றாரு, சொல்கிறாரு.
என்னன்னா, நீ எப்பொழுதும் இந்த மாதிரி பிச்சை எடுத்து தான் சாப்பிடுங்கிற கட்டாயம் வந்து கிடையாது. நீ வந்து விருந்து நிகழ்ச்சிகளுக்கும் போகலாம், ஆனால் எந்த மாதிரி விருந்து நிகழ்ச்சிகளுக்கு போகலாம்னு அவர் வந்து சொல்லி கொடுக்குறாரு, உபதேசம் கொடுக்குறாரு. அதாவது பித்திருக்களுக்கான காரியங்கள்லாம் செய்வாங்க. அப்போ வந்து இத்தனை பிராமணர்களுக்கு வந்து உணவு கொடுக்கணுங்கிற அந்த ஒரு சாங்கிய சடங்குகள்லாம் வந்து இருக்கும். அப்போ ஒரு சில பிராமணர்கள் வந்து அந்த விருந்து நிகழ்ச்சிகளுக்கு வந்து கிடைக்க மாட்டாங்க. அன்னதான நிகழ்ச்சிகளுக்கு 9 பேர்னு வச்சுருப்பாங்க, ஆனால் 8 பிராமணர்களுக்கு தான் வந்து இருப்பாங்க அங்கே. அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நீ அங்கே வந்து போய் சாப்பிடலாம், எந்த தவறும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது மேலும் நீ அங்கே சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அது வந்து புண்ணிய செயல். அங்கே போய் நீ சாப்பிட்றதுனால எந்த தவறும் கிடையாது, உனக்கு வந்து அது வந்து புண்ணியம்தான். அப்பொழுது அந்த பிராமணர், சுவாமி எப்படியான இடத்துல எல்லாம் சாப்பிட்லான்னு எனக்கு வந்து நல்லா விரிவாக வந்து தெரிவிங்க, நானும் அதை கடைபிடிக்கிறேன். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்களே எனக்கு வந்து சொல்லி கொடுத்துருங்க, நான் எங்கெங்கெல்லாம் போய் சாப்பிட்லான்னு நீங்களே எனக்கு விரிவாக சொல்லுங்கன்னு இவரும் வந்து கேட்குறாரு. அதற்கு வந்து சுவாமிகள் சொல்கிறாரு, உத்தமமான பிராமணர் குரு வீட்டிலும், உத்தமமான பிராமணரே ஒரு குருவோட வீட்டில் நீ சாப்பிடலாம். அந்த பிராமணர்கிட்ட சொல்ல, ஏன்னா இந்த பிராமணர் வந்து ரொம்ப உத்தமனாக இருக்கார். அதாவது வந்து சாப்பாடு எங்கே கிடைச்சாலும் சாப்பிட்றக்கூடாது, ஓசியில் எங்கே உணவு கொடுத்தாலும் போய் சாப்பிட்றக்கூடாது. அன்னதானமாக இருந்தால் கூட அது வந்து ஒரு முறையாக கொடுக்குற ஒரு அன்னதான நிகழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் அங்கே போய் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிற அவரை பார்த்து உத்தமரேன்னு கூப்பிட்றாரு குரு. கூப்பிட்டு சொல்கிறாரு, நீ வந்து குருவோட வீட்டில் வந்து சாப்பிட்லாம், அப்புறம் தாய் மாமன் வீட்டில் வந்து சாப்பிட்லாம், பெண் கொடுத்த மாமன், சாதுக்கள், சகோதரர்கள் வைக்கும் சாப்பாட்டெல்லாம் நீ வந்து சாப்பிடலாம். சொல்கிறாரு எங்கெங்கெல்லாம் சாப்பிட்லாம், எந்தெந்த சொந்தக்காரங்க வீட்டில் சாப்பிட்லாம், யார் யார் வீட்டில் போய் சாப்பிட்லாம், இதெல்லாம் சொல்கிறதுக்கப்புறம் எங்கெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. பெற்றோர்களை கொண்டு சேவை செய்து கொள்பவன், நல்லா தெரிஞ்சுக்கணும், பெற்றோர்களுக்கு சேவை செய்பவன் கிடையாது. பெற்றோர்களை வந்து வேலை வாங்குவான்ல, அவங்க வீட்டில் போய் சாப்பிடக்கூடாது. அப்புறம் மனைவி மக்களை துன்புறுத்துபவன், அதாவது மனைவியையும் குழந்தைகளையும் கஷ்டப்படுத்துகிறவன், துன்புறுத்துறவன் வீட்டில் போயிட்டு சாப்பிடக்கூடாது. புகழுக்காக தானம் செய்பவன், அதாவது ஒரு வெட்டி தம்பட்டத்துக்காக வந்து ஒரு புகழுக்காக அன்னதானம் செய்வாங்கள்ல, அங்கெல்லாம் போய் சாப்பிடக்கூடாது. அப்புறம் போக்கிரி, எப்பொழுதும் சண்டையிடுபவன், பணத்திற்காக அருகதை இல்லாதவர்களுக்கு மந்திர உபதேசம் செய்பவன், கோபம் கொள்பவன், மனைவியை விட்டவன், துஷ்டன், பெண்களுடன் திரிகிறவன், திருடன், கஞ்சன், ஆசாரத்தை கடைபிடிக்காதவன், ஆச்சாரத்தை கடைபிடிக்காதவன், பணம் பெற்று டம்பத்திற்காக ஜபங்களை செய்பவன், அதாவது பணங்களை பெற்றுக்கொண்டு வெறும் பேரும் புகழுக்காக ஜபங்கள்லாம் செய்வாங்க அவங்கள. செய்த நன்றியை மறந்தவன், ஒருதலை பட்சமாக அநியாயத்தை கூறுபவன், அதாவது அநியாயமாக நடந்து கொள்கிறவன், ஒருதலை பட்சமாக நடந்துக்கிறவன். தர்மத்தை விட்டு வேறு தர்மத்தை, அதாவது தன்னோட தர்மத்தை விட்டுவிட்டு வேறு தர்மத்தை கடைபிடிப்பவன். பிராமணர்களை, குருக்களை, சாதுக்களை, தன் வீட்டு உணவை நிந்திப்பவன். குரு சொல்கிறாரு, பிராமணர்களை, குருக்களை, சாதுக்களை, அப்புறம் தன்னோட வீட்டு உணவையே தப்பாக பேசுகிறவன், நல்லா இல்லைன்னு சொல்கிறவன், பிராமணர்களை திட்டுறவன், குருக்களை திட்டுறவன், சாதுக்களை திட்டுபவன், அப்புறம் தன்னோட குல தேவதையை திட்டுறவன், பேராசை கொண்டவன், இப்படிப்பட்டவங்களோட சாப்பாட்டெலாம் சாப்பிடக்கூடாது. அப்புறம் வெறும் தம்பட்டத்துக்காக மட்டும் சில பேர் அன்னதானம் செய்துக்கிட்டே இருப்பாங்க. பாருங்கள், நாங்கள் அன்னதானம் செய்கிறோம் அப்படின்னு ஊர் மக்களுக்கு காண்பிப்பதற்காக அன்னதானம் செய்கிறவங்க இடம். இந்த மாதிரியான இடத்துலலாம் போயிட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பாவம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படிப்பட்ட இடங்களில் சாப்பிட்டால் அடுத்த பிறவியில் ஊனமுறுதல், சிறிய ஆயுள், புத்தி சரியில்லாமலும் பிறப்பார்கள். இப்படிப்பட்ட இடங்கள்லாம் நம்ம போய் சாப்பிட்டோம்னா என்னாகும்? ஊனமுறுதல், சிறிய ஆயுள், புத்தி சரியில்லாமலும் நம்ம அடுத்த பிறவியில் பிறப்போம். வெறும் அத்வைதம் சொல்லி தெய்வ பூஜை செய்யாதவன், வயிற்று பிழைப்பிற்காக பொய்யான வேடம் போடுபவன். வயிற்று பிழைப்பிற்காக என்ன பண்ணுவாங்க, சில பேர் வேஷம் போடுவாங்க. அவங்களோட வீட்டிலலாம் போய் சாப்பிடக்கூடாது, அவங்க கொடுக்குற உணவையும் சாப்பிடக்கூடாது. உணவினால் அடுத்த பிறவி, இந்த மாதிரி இடத்துலலாம் போய் சாப்பிட்டோம் அப்படின்னா அடுத்த பிறவியில் கூன், குருடு, காது கேளாமல் பிறப்பார்கள். எப்பொழுதும் மற்றவர்களின் வீட்டில் சும்மா சாப்பிடுபவனுக்கு அவர்களின் பாவம் இவனுக்கும் வரும். எப்பொழுதும் நம்ம யாராவது வீட்டில் போயிட்டு சும்மா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா என்னாகும், அவங்க வீட்டில் இருக்கிற பாவம் நமக்கும் சேர்ந்துடும். வேலைக்காரன் மூலமாக அழைக்கப்பட்ட பிராமணர் வீட்டில் சென்று சாப்பிடக்கூடாது. ஒரு இடத்துல விருந்து நிகழ்ச்சி நடக்குது, அங்கே நம்மளை மரியாதையை கூப்பிட்டா போகலாம். அதை விட்டுட்டு யாரோ ஒரு வேலைக்காரங்களையோ யாரோ ஒருத்தவங்களை அனுப்பி நம்மளை மரியாதை இல்லாமல் கூப்பிட்டாங்க அப்படின்னா அங்கே போய் சாப்பிடக்கூடாது. பசு, தங்கம், நிலம் தானமாக பெறுவது தவறில்லை. இப்போ ஒரு பசு மாட்டையோ தங்கத்தையோ இல்லை ஒரு நிலம், அப்புறம் இதெல்லாம் தானமாக நம்ம பெறுவது தவறு கிடையாதான். பசு, தங்கம், நிலம் இதெல்லாம் தானமாக பெறுவது தவறில்லை. ஆனால் கிரகணம் தீட்டு காலங்களில் அன்னதானத்தை பெறுவது மிக பெரும் பாவம். ஆனால் கிரகணத்துலேயும் தீட்டு இந்த மாதிரியான நேரத்துலேயும் நம்ம அன்னதானத்தை பெறுவது மிகப்பெரிய பாவம்.
பிள்ளைகள் பிறக்காதவரை மகளின் வீட்டில் சாப்பிடக்கூடாது. தன் ஆச்சாரத்தை கடைபிடிப்பவர்களுக்கு எந்த தீங்கும் வராது. அப்பொழுது அந்த பிராமணர் சுவாமியிடம் சென்று ஆச்சாரங்களை பற்றி தெரிவியுங்கள். அதாவது ஆச்சாரத்தை கடைபிடிப்பவர்களுக்கு எந்த தீங்கும் வராதுன்னு சொல்கிறீங்களே, அப்போ ஆச்சாரம்னா என்ன? ஆச்சாரம்னா என்ன? ஒன்றும் கிடையாது, சுத்தபத்தமாக இருக்கிறது தான் ஆச்சாரம். அப்படி அந்த சுத்தபத்தம்னா என்ன? சுத்தபத்தம்னா மனம் மட்டும் கிடையாது, உடலையும் சுத்தமாக வந்து வைத்துக்கணும். அன்றாடம் செய்கிற வேலையெல்லாம் நம்ம கரெக்டாக செய்யணும். இதை பற்றி பராசர முனிவர் சொன்னதாக வந்து அவர் விளக்கத்தையும் வந்து கொடுக்குறாரு. அதாவது விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து மும்மூர்த்திகளை வணங்கி, பித்ரு தேவர்களை வணங்கி, ரிஷிகளை வணங்கி, பசுவை வணங்கி ஆசமனம் செய்த சிறுநீர் மலம் கழிக்க வேண்டும். அதான் ஒன்றும் கிடையாது. நம்ம காலையில் எழுந்திரிச்சு நம்மளோட காலை கடன்கள் எல்லாத்தையும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து விளக்கமாக வந்து கொடுத்துருக்காங்க. அன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி, அதாவது வடமேற்கு திசைக்கு சென்று தலையில் துண்டை போத்தி கொண்டு மேலும் கீழும் பார்க்காமல் மலம் கழிக்க வேண்டும். கோவில்கள் பக்கத்தில் போயிட்டு மலமோ சிறுநீரோ கழிக்கக்கூடாது. பவித்திரமான மரங்கள் இருக்கும் இடத்தில் மலம் சிறுநீர் கழிக்கக்கூடாது. வழிகளுக்கு, அதாவது போகும் பாதையிலெல்லாம் வந்து மலம் சிறுநீர் கழிக்கக்கூடாது. அதாவது இந்த காலை கடன்களை வந்து நம்ம எங்கெல்லாம் போய் கழிக்கலாம், சுத்தமான இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். அதான் ரொம்ப சிம்பிளாக சொன்னோம்னா, அன்னன்னைக்கு நம்ம அந்த காலையில் செய்ய வேண்டிய வேலை அது எல்லாமே, அந்த இயற்கை உபாதைகள் எல்லாமே வந்து நம்ம சரியாக வந்து வெளியேற்றிடணும். அதுக்கப்புறம் தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே கடவுளை வணங்கிட்டு நம்ம வந்து குளிச்சிடணும் முக்கியமாக. இது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாரு. அதற்கப்புறமா இந்த மாதிரி காலையில் விடிய காலையில் எந்திரிச்சோடனே குளிப்பதனால் நமக்கு என்னென்ன நலன் வந்து உண்டாகுதுன்னு சொல்கிறாரு. தேஜஸ், அதாவது ஒரு பளபளப்பு, உடல் வந்து ஒரு பளபளப்பு உண்டாகும். அப்புறம் உடலோட பலம் அதிகரிக்கும், ஆயுள் விருத்தி அடையும், இதெல்லாம் வந்து சொல்கிறாரு. அப்புறம் இப்படி எவர் எவர் நல்ல கர்மாக்களை செய்கிறார்களோ அவர்கள் இவ்வுலகிலும் மேலுலகிலும் சுகமாக இருப்பார்கள் என்று கூறினார். தொடர்ந்து நாளைக்கு நம்ம அடுத்த பாகத்தில் சந்திக்கலாம். நாமதாரகர் வந்து கேட்க போகிறாரு. மேலும் பிராமணர்களின் வீட்டில் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்களையும் ஆச்சாரங்களையும் வந்து சொல்ல போகிற தெரிஞ்சிக்க போகிறாரு. நம்ம நாமதாரகராக இருந்து பிராமணர்கள் வீட்டில், அதாவது ஜென்ரலாக நம்ம எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய தர்மங்கள், ஆச்சாரங்கள் இதெல்லாம் வந்து கடைபிடிக்க வேண்டியதெல்லாம் தெரிஞ்சிக்க போகிறோம். எப்படிலாம் சாமி கும்பிடணும், எல்லாரோட வீட்லேயும் என்னென்னலாம் இருக்கணும், பூஜை அறைகளில் எப்படி இருக்கணும், எப்படிலாம் உட்காந்து பூஜை செய்யணும், அப்படி முடியாதவங்க என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் நம்ம நாளைய பதிவில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அப்புறம் நேற்றைய இரவு பதிவு கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கூடிய சீக்கிரமே நம்ம குரு சரித்திர புத்தகம் வந்து நம்மளோட சேனல் மூலமாக வந்து கொடுக்க போகிறோம்.
எல்லாமே தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன். மொத்தமாக வாங்குறதுக்கு மொத்தமாக வாங்கி நம்ம சாய் சச்சரித்தம் புக்கு வந்து எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி குரு சரித்திர புத்தகங்கள் கேட்டவங்களுக்கு குரு சரித்திர புத்தகமும் அது மட்டும் இல்லாமல் கூடவே தத்தாத்திரேயரோட படமும் சிலைகளும் நம்ம வந்து அடுத்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறமா நம்ம சேனலில் வந்து கொடுப்போம். அதை பற்றின செய்திகள் வரும் பொழுது நீங்கள் மெசேஜ் அனுப்பி தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நன்றி. நம்பிக்கையோடையும் பொறுமையாகவும் இவ்வளவு நாட்கள் இந்த கதைகளெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க. 53 நாட்கள் போயிருச்சு, போனதே தெரியல. 53வது பாகம் இன்றைக்கி நல்லபடியாக முடிந்து விட்டது. நாளைக்கு நம்ம 54வது பாகத்தில் சந்திக்கலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்குங்கிற நம்பிக்கையோட சாயோட அருளால் நம்ம தொடர்ந்து நம்ம ஆன்மீக பயணத்தை செலுத்தலாம், நம்மளும் செல்லலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.